டெசர்ட்ஸ்னாலே கடையில் வாங்கின ரிச்சான க்ரீம்ஸ், மைதா மாவு, கிலோ கணக்கில் சுகர் இப்படிலாம் இருக்கணும்னு ஆயிடுச்சு. இது எதுவுமே இல்லாமல் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக மாப்பிள்ளை சம்பா அவலில் துளி கூட சர்க்கரையோ வெல்லமோ சேர்க்காம சூப்பராக ஒரு டெசர்ட் எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு ஃபைபர் ரிச் ப்ரோட்டீன் டயட்டாக இதை எடுத்துக்கலாம். மத்தியானம் சாப்பாட்டுக்கு அப்புறம் ஒரு டெசர்ட்டாகவும் இதை எடுத்துக்கலாம். நான் மாப்பிள்ளை சம்பா அவல் எடுத்திருக்கிறேன். எந்த ரெட் அவல் வேணாலும் எடுத்துக்கோங்க. எல்லா சிகப்பரிசிலையுமே விட்டமின் பி நியூட்ரியன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும். நான் 2 பேருக்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ண போகிறேன். நான் 3/4 கப் அளவுக்கு, அதாவது 150 ml அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். அவல் நிறைய ப்ராசஸ்க்கு அப்புறம் தான் விற்பனைக்கு வருது. அதனால நல்லா வாஷ் பண்ணிக்கணும். 3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிக்கிறேன். இந்த வாஷ் பண்ணின அவலை லைட்டாக தண்ணி தெளித்து ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சிடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். பொட்டுக்கடலை பட்டரியான ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஃபர்ஸ்ட் டைம் ஒரு கைப்பிடி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டேஸ்ட் பிடிச்சிருந்ததுன்னா நெக்ஸ்ட் டைம்ல கூட ஆட் பண்ணிக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் ஆட் பண்ணுறேன். ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் ரொம்பவே நல்லது, ஆனால் அளவோடு யூஸ் பண்ணணும். இது கூட ஏதாவது நட்ஸ் ஆட் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். பாதாம் ஆட் பண்ணலாம். வேற ஏதாவது சீட்ஸ் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சிடலாம். இப்போ நல்லா சாஃப்டாக அரைச்சி வந்துருச்சு. இது கூட 5 டேட்ஸ் விதைகளை நீக்கி ஆட் பண்ணியிருக்கிறேன். குழந்தைங்களுக்கு நான் 4-5 டேட்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் நம்ம பொட்டுக்கடலை மாவு கூட போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கும்னா 2 ஏலக்காய் இதோட சேர்த்துக்கலாம். ஒரு பேஸ்ட் மாதிரி வந்திருக்குது. 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் அவல் நல்லா ஊறி வந்திருக்குது. தண்ணியை லைட்டாக தெளித்து வச்சிருந்ததுனால நல்லா சாஃப்டாக இருக்குது. அதே நேரத்தில் உதிரி உதிரியாகவும் இருக்குது. இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மிக்சரை போட்டு லைட்டாக அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கலாம். இது செய்கிறதுக்கு மொட்டை அவல் எடுத்துக்கிறது நல்லது. ஃப்ளாட் அவல் யூஸ் பண்ணோன்னா இது ஒன்னோட ஒன்று சேர்ந்து குழஞ்சி போயிடும். மாப்பிள்ளை சம்பா அவல் புது மாப்பிள்ளைங்க மட்டும் இல்லை, எல்லாருமே சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நரம்புகளுக்கு ரொம்பவும் நல்லது. இப்படி பிசைஞ்ச அவலை உங்கள் யூசேஜை பொறுத்து, அதாவது பிரேக்ஃபாஸ்ட்னா கொஞ்சம் பெரிய பாத்திரத்துலையும், இல்லாட்டினா டெசர்ட்டாக யூஸ் பண்ண போகிறீங்கன்னா ஒரு சின்ன கரண்டிலையும் எடுத்து வேணுங்கிற ஷேப்பில் இன்னொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது கூட சில்லுன்னு பாலோ இல்லை தேங்காய் பாலோ சேர்த்து சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொட்டுக்கடலையோட அந்த பட்டரி ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கார்ன்ஃப்ளேக்ஸை விட பல மடங்கு சத்துக்கள் உள்ள இதை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்.